நண்பர்களே, இன்று டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் பிற்பகல் 2:09. லண்டனில் கத்திக்குத்து சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. எடுத்ததற்கெல்லாம் இளைஞர்கள் கத்தியால் குத்தி ஏனையவர்களை, மற்றவர்களை, எதிரிகளை, எதிரி என்று சொல்வதிலும் விட அவர்களோடு சண்டை பிடித்தவர்களை கொலை செய்கின்றார்கள். சிறிய வாள்களை வைத்திருக்கின்றார்கள். இது தொடர்ந்த ஒரு பிரச்சனையாக இங்கே மெட்ரோபாலிட்டன் போலீசாருக்கு இருக்கிறது. இப்ப அமெரிக்காவில் துப்பாக்கி லைசன்ஸ் எடுக்கலாம். ஒரு லைசன்ஸை, டிரைவிங் லைசன்ஸை காட்டி துப்பாக்கி லைசன்ஸ் எடுக்கக்கூடியதா இருக்கும், துப்பாக்கி வாங்கக்கூடியதா இருக்கும். ஆனால் லண்டனை பொறுத்தளவில் கத்திகளால துப்பாக்கி வைத்திருந்தால் அது மிகப்பெரிய குற்றம், கிரிமினல் குற்றம். ஆகவே கத்திகளை ஒளித்து வைத்துக் கொண்டு அதனால் குத்தி கொலை செய்கின்றார்கள். லண்டன் உணவகம் ஒன்றிலே தமிழர் ஒருவர் குத்தி கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். கடந்த சனிக்கிழமை 29ஆம் தேதி லண்டன் புஷி பகுதியிலே பூ லோஞ்ச் என்ற உணவகத்தில் ஜெயந்தன் என்ற இளம் குடும்பஸ்தர் சாப்பிட்டு கொண்டிருந்திருக்கிறார். அங்கே 25 வயதுடைய தருகான் வில்லியம்ஸ் என்ற நபர் அவரும் சாப்பிட்டு கொண்டிருந்திருக்கிறார். ஜெயந்தனோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கின்றார். இருவருக்கும் இடையே வாக்குவாதம் நடந்த பொழுது அந்த ரெஸ்டாரண்டில் இருந்தவர்கள் போலீசாருக்கு தொடர்பு கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் போலீசார் உடனடியாக வரவில்லை. இது சிறிய வாக்குவாதம் தானே, போலீசார் எல்லாத்துக்கும் உடனடியாக வர மாட்டார்கள். எனவே ஜெயந்தன் சாப்பிட்டு விட்டு வெளியே வந்து ஷிஷா பாருக்கு செல்ல முற்பட்ட வேளையில், அந்த உணவகத்தின் பின்புறத்தில் உள்ள ஷீஷா பாருக்கு செல்ல முற்பட்ட வேளையிலே அந்த 25 வயது இளைஞன் ஜெயந்தனை அவருக்கு பின்னுக்கு தெரியாமல் வந்து கத்தியால் குத்தி இருக்கிறார். அந்த குத்து மிகப்பெரிய குத்தாக இருந்திருக்கிறது. ஜெயந்தன் உடனடியாக ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்பட்டு அவர் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகப்பட்டிருக்கின்றார். இவர் ஏற்கனவே, இந்த கத்தியால் குத்திய நபர் ஏற்கனவே குற்றச் செயல்களில் ஈடுபட்ட நபராக இருக்கிறாரா? அவர் ஏன் கத்தியை உணவகத்துக்கு கொண்டு வந்தார்? இளைஞர், 25 வயதுடைய இளைஞர். அப்ப என்னன்னா, அவர்கள் யோசிக்கிறார்கள், இங்குள்ள இளைஞர்கள் யோசிக்கிறார்கள், கத்தி வைத்திருந்தால் தனக்கு பாதுகாப்பு என்று அவர்கள் யோசிக்கின்றார்கள். ஆகவே ஏன் கத்தியை கொண்டு வந்தார் என்கின்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. அப்ப அவர் வந்து என்ன விஷயம் அந்த சிசிடிவி இல்லாத ஒரு பகுதியா பார்த்து ஜெயந்தனை குத்தி இருக்கிறார். ஆரம்ப கட்ட விசாரணைகளில் இந்த விஷயங்களை போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இருப்பினும் சம்பவம் நடந்த சில மணி நேரங்களில் வில்லியமை, 25 வயது வில்லியமை போலீசார் கைது செய்து விட்டார்கள். அவர் நோர்த் வெஸ்ட் லண்டனில் உள்ள வீட்டுக்கு செல்லாமல் இன்னும் ஒரு நண்பரின் வீட்டுக்கு சென்று தங்கியிருக்கின்றார். ஆகவே பிரித்தானிய போலீசார் அதை கண்டுபிடித்து அவருடைய தொலைபேசி அழைப்பை கண்டுபிடித்து அவரை கைது செய்திருக்கின்றார்கள். இப்ப தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகின்றன. என்னன்னா, இளைஞர்கள் மத்தியிலே இப்பொழுது இந்த கத்திக்குத்து சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. ஹட்வில் மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் குற்றவாளியை போலீசார் நிறுத்தியிருக்கிறார்கள். இப்பொழுது போலீசார் அவரை வைத்து விசாரிக்க அனுமதி கோரியிருக்கிறார்கள். வருகின்ற 7ஆம் தேதி நீதிமன்றத்தில் மேலதிக விசாரணை நடக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்ட் ஆல்பன்ஸ் கிரவுன் கோர்ட்ல இந்த மேலதிக விசாரணைகள் நடக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜெயந்தன் 29ஆம் தேதி கத்தியால் குத்தப்பட்ட நிலையில் அவர் உடனடியாக ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். நேற்று அவர் சிகிச்சை பலனின்றி இறந்திருக்கின்றார். வடமராட்சி கரவெட்டி பகுதியைச் சேர்ந்த இளம் குடும்பஸ்தர் ஜெயந்தனுக்கு கடந்த வருடம் திருமணம் நடைபெற்றிருக்கிறது. ஆகவே இது பெரும் துக்கமாக இங்கே இருக்கிறது. லண்டனை பொறுத்தளவில் இந்த கத்திக்குத்து சம்பவங்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன. லண்டன் தெருக்கள் 350 வீதத்தால் லண்டன் தெருக்களில் கத்தி குத்து சம்பவங்கள் அதிகரித்திருப்பதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். மார்ச் 2024 மற்றும் பிப்ரவரி 2025 இடையிலே லண்டன் பெருநகர காவல்துறை 15,182 கத்தி குத்து சம்பவங்களை பதிவு செய்திருக்கிறது. இது முந்தைய 12 மாதங்களை விட 2.7% அதிகமாக இருக்கிறது. மார்ச் 2024 மற்றும் பிப்ரவரி 2025 இடையிலே 1958 துப்பாக்கி சூட்டு சம்பவங்களையும் போலீசார் பதிவு செய்திருக்கிறார்கள். இது முந்தைய 12 மாதங்களை விட யூகேல எல்லாம் 31.9% அதிகமாக இருக்கிறது. துப்பாக்கி குற்றங்களில் இந்த அதிகரிப்பு குற்றப்பதிவில் ஏற்பட்ட மாற்றங்களால் இன்னும் அதிகரிக்க கூடும் என்று போலீசார் சொல்கின்றார்கள். இந்த மான்செஸ்டரை தவிர இங்கிலாந்து மற்றும் வேல்ஸ் முழுவதும் மார்ச் 2024 முடிவடைந்த ஆண்டில் கூர்மையான ஆயுதம் சம்பந்தப்பட்ட 50,500 குற்றங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. 2022-23 விட 4.4 அதிகமாகவும் 2019-20 விட 2.8 வீதமாகவும் இந்த குற்றச்செயல்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கடந்த ஆண்டு 2003 முதல் எந்த ஆண்டையும் விட லண்டனில் 25 வயதுக்குட்பட்டவர்களின் கொலைகள் குறைவாக இருந்ததாக போலீசார் சொல்கின்றார்கள். இன்னும் செய்ய வேண்டியது அதிகமாக இருக்கிறது. போலீசார் பதிவு செய்த சமீபத்திய கத்தி குத்து குற்ற புள்ளி விவரங்கள் ஒரு குழப்பகரமான போக்கை இங்கே வெளிப்படுத்துகின்றன என்று போலீசார் சொல்கின்றார்கள். கிட்டத்தட்ட 4% அதிகரித்திருக்கிறது. 50,973 கத்திக்குத்து சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. முந்தின காலங்களில் கத்திக்குத்து குற்றம் ஏற்ற இறக்கமாக இருந்தது, குறைவாக கூடிக்கொண்டிருந்தது. ஆனால் ஒரு குறிப்பிடத்தக்க பிரச்சனையாக இருந்தது. 2014 27,667 கத்தி குத்து குற்றங்கள் பதிவு செய்யப்பட்டன. 2019 53,265 உயர்ந்தது. ஆகவே மாறி மாறி இருந்தன. ஆகவே இங்கு உள்ள சூழ்நிலையில சட்ட அமுலாக்க அணுகுமுறைகளை கத்திக்குத்து குற்றங்கள், இந்த வன்முறை குறைப்பு பிரிவுகள் போன்றவை பழமைவாத அரசாங்கத்தின் உத்தியாக இருந்தது. ஆனால் இருக்கிற பிரச்சனைனா இப்ப கத்தி குத்து குற்றங்களை போய் உடனடியாக போலீசார் போய் விசாரிக்கிறார்கள் இல்லை. ஏன்னா காவல்துறையின் சம்பள வெட்டு மற்றும் சிக்கன நடவடிக்கைகள் காரணமாக சவால்களை எதிர்கொண்டிருக்கிறது போலீஸ் துறை. கத்தி குற்றத்தின் சிக்கலான தன்மையை அடிக்கோடிட்டு காட்டியிருக்கிறது. இப்பொழுது இது தீர்க்கப்பட முடியாத ஒரு பிரச்சனையாக வளர்ந்து வருகிறது. லண்டனில் மற்றும் இங்கிலாந்து, வேல்ஸ் போன்ற இடங்களிலே வளர்ந்து வருகிறது. ஆகவே புதிதாக தெரிவு செய்யப்பட்ட இந்த தொழிற்கட்சி அரசாங்கம் கடந்த கால தவறுகள் இருந்து பாடங்களை கற்றுக்கொண்டு கத்தி குத்து குற்றங்களை சமாளிப்பதற்கான பன்முக அணுகுமுறையை செயல்படுத்த உறுதியளித்திருப்பதாக தெரிவிக்கிறது. ஆனால் இளைஞர்களுக்கு என்னன்னா இது எப்படி அவர்களை விளங்கப்படுத்துறது என்று தெரியாம அரசாங்கம் தடுமாறி கொண்டிருக்கிறது. இளைஞர் மையங்கள், அடுத்தது ஆபத்தான ஆன்லைன்ல கத்தி வாங்கக்கூடிய இருக்கும் கத்தி விற்பனையை கட்டுப்படுத்துவதற்கான சட்டங்கள் மற்றும் முன்னணி நிறுவனங்கள் இந்த கத்தி குற்றத்தின் நேரடி அனுபவம் உள்ள மக்களை உள்ளடக்கிய அரசு குழு ஒன்று கத்தி குற்றத்தை சமாளிப்பதற்கான ஒரு கூட்டு முன்முயற்சிகளை மேற்படுத்த வேண்டும் என்று தெரிவிக்கின்றார்கள். ஆனால் தொடர்ச்சியாக கத்தி குத்து குற்றங்கள் நடைபெற்று வருகின்றன. பல இடங்கள்ல நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இப்ப ஏற்கனவே ஒரு 300 பேர் கலந்து கொண்ட இசை நிகழ்வில் ஒரு கிரிமினல் குழு சண்டைக்கு பிறகு கத்தி குத்து சம்பவம் நடைபெற்றதாக போலீசார் தெரிவிக்கின்றார்கள். ஆகவே இந்த விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. அடுத்தது இளைஞர்கள் தொடர்ந்து தாக்கப்படுகின்றார்கள். இந்த கத்தி குத்து குற்றங்களில் அவர்கள் ஈடுபடுகின்றார்கள். இது மிகப்பெரிய பிரச்சனையாக லண்டனில் இருக்கிறது. தொடர்ச்சியாக இதனுடைய வீச்சு வளர்ந்து கொண்டே போகிறது. அதனை கட்டுப்படுத்த வேண்டிய நிலையில் போலீசார் இருக்கின்றார்கள். போலீசார் கையறு நிலையில் இருக்கிறார்களா என்கின்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. இப்பொழுது ஒரு ஈழத்தமிழ் இளைஞனை நாம் இழந்து விட்டோம். ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் கத்தி குத்து குற்றங்கள் ஒரு பெரிய ஆபத்தாக லண்டனில் வியாபித்து பறந்து போய் இருப்பதுதான் கவலைக்குரிய விஷயமாக இருக்கிறது.